வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில இருக்கக்கூடிய செங்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த செங்கோட்டையானது முகலாய பேரரசர் ஷாஜகான் அவர்களால் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய கோட்டையாக இருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு மே மாசத்துல இந்த செங்கோட்டையை கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும், அதாவது பத்து ஆண்டுகள் இந்த கோட்டையை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. ஆக்ராவை தன்னுடைய தலைநகரமாக கொண்டு அங்க வந்து சிறப்பாக ஆட்சி செஞ்சிருக்காரு ஷாஜகான் அவர்கள். அங்க வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால ஆஹ், தலைநகரத்தை வந்து டெல்லிக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. மா மாத்துறதுக்கு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா இங்க வந்து இந்த கோட்டையை கட்டி முடிக்கிறாரு. இந்த செங்கோட்டை ஆரம்பத்துல பாத்தீங்க அப்படின்னா வெள்ளை நிறத்துல சுண்ணாம்பு கலவைகளால கட்டப்பட்ட ஒரு கோட்டையா தான் இருந்திருக்கு. ஷாஜகான் வந்து தாஜ்மஹால் கட்டின அந்த கட்டிட கலைஞரை கூட்டு வந்து தான் இந்த செங்கோட்டையும் கட்டியிருக்கிறாரு. ஆரம்பத்துல வெள்ளை கலர்ல கட்டின அந்த கோட்டையில இருந்து சுண்ணாம்புகள்லாம் உறிஞ்சி கீழே விழுந்திருக்கு. அதுக்கப்புறமா இது வந்து சிவப்பு நிற வண்ணப்பூச்சிகள் அடிக்கப்பட்டிருக்கு. ஷாஜகானுக்கு அப்புறமா ஆட்சி செஞ்ச ஷாஜகானுடைய வாரிசான அவுரங்கசீப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மோதி மசூதி அப்படின்ற மசூதியை இந்த பேரரசோட தனிப்பட்ட குடியிருப்புகளோட இணைச்சு அரண்மனையோட நுழைவாயில இன்னமும் வந்து வலிமைப்படுத்தியிருக்கிறாரு. அதாவது அந்த அரண்மனைக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் வச்சு அந்த அரண்மனையோட பாதுகாப்பு அரண்களை அவர் உருவாக்கி இருக்கிறாரு. இந்த செங்கோட்டை கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகால வரலாறை தாங்கி நிக்குது. இந்த செங்கோட்டை மொத்தம் ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்டதாக இருக்கு. இரண்டாம் அக்பர் காலத்துல இந்த செங்கோட்டையை பார்க்க வந்த பிஷப் ஹீபர் வந்து நான் பார்த்ததிலேயே சிறப்பான நுழைவாயில கொண்ட ஒரு நடைக்கூடம் இதுதான் அப்படின்னு சொல்லி இந்த செங்கோட்டையை பாராட்டி பேசியிருக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த செங்கோட்டையானது தொடர்ச்சியா பல பேரால கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராணி ஆட்சியாளர்கள்ல ஒருவரா இருந்த நத்தீர் ஷா அப்படின்றவரு கோஹினூர் வைரம் பதிச்ச மயில் சிம்மாசனத்தை இங்கிருந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பதினெட்டாம் நூற்றாண்டுல மராத்தியர்கள், ஆஹ், ரஹிலாக்கள் இப்படி பல பேரும் வந்து இந்த முகலாயர் கோட்டையை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. கடைசியில ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல கடைசி முகலாய மன்னராக இருந்த பகதூர் ஷா சஃபரிடமிருந்து பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இந்த இடத்த கைப்பற்றுறாங்க. பிரிட்டிஷ் கைக்கு இந்த செங்கோட்டை போனதுக்கு அப்புறம் அவங்களும் இந்த பிரிட்- செங்கோட்டையை தான் வந்து தலைநகரமா வச்சிருக்கிறாங்க. இந்த செங்கோட்டையில பல பகுதிகளை இடிச்சு அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க சில மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள் பிரிட்டிஷ் ராணுவ வீரர்கள் தங்கக்கூடிய ராணுவ குடியிருப்புகளாகவும் மாத்திருக்கிறாங்க. இப்ப நம்ம வீடியோல பார்க்கக்கூடிய இந்த இடத்த திவான் ஈகாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரசர்கள் தன்னுடைய அரசவை உறுப்பினர்களையும் கெஸ்ட் யாராவது வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களையும் வந்து அஹ், பார்க்கக்கூடிய ஒரு மண்டபமா இந்த மண்டபம் இருக்கு. இந்த மண்டபம் முழுக்க முழுக்க விலை மதிப்பற்ற வெள்ளை பளிங்கு கற்களால கட்டப்பட்டிருக்கு. இந்த செங்கோட்டையை நீங்க முழுசா சுத்தி பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அசால்ட்டா ஒரு நாள் ஓடி போயிடும். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் சுற்றளவுல இந்த செங்கோட்டை இருக்கு. இந்த செங்கோட்டையை சுத்தி பார்க்கறதுக்கு ஆண்களுக்கு எண்பது ரூபா டிக்கெட்டும் பெண்களுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கே செங்கோட்டைக்குள்ளேயே கேண்டீனும் இருக்கும். ஆனா அங்கே கேண்டீன்ல வந்து விலை எல்லாமே கொஞ்சம் கூட தான். அதனால நீங்க வெளியில இருந்தே உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. நீங்க டெல்லி போறீங்க அப்படின்னா மறக்காம கண்டிப்பா பார்க்கக்கூடிய ஒரு இடமா இந்த செங்கோட்டை இருக்கு. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.